நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் jerseyயில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்லா அருமையான மாடு, கிடாரி கன்று ஈன்று இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கறவை கேரண்டி கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் தயவுசெய்து வீடியோவை கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் மாடு எங்கே இருக்குது, கறவை திறனை விலை, விலை எல்லாமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டெய்லியும் நம்ம சேனலில் வீடியோ அப்டேட் ஆகிட்டே இருக்கனால உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை மூன்றாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. கன்று போட்டு ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆகுது. கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு பதிமூணு லிட்டரு வரையும் கறவை எதிர்பார்க்கலாம். தற்போது ஒரு பன்னெண்டு லிட்டரு கறவை கறந்துக்கிட்டு இருந்தா சொல்லியிருக்காங்க. தாராளமாக கறவையை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டி அப்படிங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லா சைனிங்கான மாடு, நல்ல ஒரு மீடியம் சைஸ் மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. நல்லா கொம்பு டைப்பில் மடி செட்டு பாருங்கள், நல்லா அருமையாக எடுத்துருக்குதுங்க. காலையில் தாராளமாக ஒரு ஆறு ஏழு புடி தாராளமாக கறக்கும். சாயங்காலம் ஒரு ஆறு புடி கறக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்ட நபர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைனா கூட அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள். எண்பது எழுபத்தி ரெண்டு நாற்பது முப்பத்தெட்டு முப்பத்தொன்னுங்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் போதுமானதில்லைனா கூட அவர் போதிய விளக்கங்கள் தருவாருங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். அதே மாதிரி சுழி தவறுலாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெத்தி சுழி ஆகட்டும் முது சுழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. தவறான சுழியெல்லாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி மடிக்கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதனால் நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. அருமையான மடி செட்டு கிடாரி கண்ணோட விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு பதிமூணு லிட்டரு கறவை கேரண்டி தர்றாங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படுற நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.